அன்பார்ந்த Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சுன்றதை பார்க்கலாம். இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா சென்செக்ஸும் நிஃப்டியும் வந்து லாஸ்ட் ஹவரில் தான் ரெக்கவரி ஆனிச்சு. ஆனால் மார்னிங்லேருந்து நல்லா ரெட்டில் தான் இருந்துட்டு இருந்தது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா போர்ட்ஃபோலியோலாம் கிழிஞ்சி தொங்குச்சு இன்னைக்கு. பட் ஆனால் ஃபைனலாக வந்து ஃப்ளாட்டாக வந்து முடிஞ்சுது. ப்ராடர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அண்டர் பர்ஃபார்மன்ஸ்லாம் தான் இருந்தது இன்னைக்கு. ரிலையன்ஸ் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸும் ஐடி ஸ்டாக்ஸ் தான் வந்து இன்னைக்கு மார்க்கெட்டை சப்போர்ட் பண்ணுச்சு. நிஃப்டி ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்ட் ரெக்கவர் ஆச்சு ஃப்ரம் லோலேருந்து. ரிலையன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டூ பர்சன்ட் அப் ஆச்சு. இதுக்கு ரீசன் என்னன்னா ப்ரோக்கரேஜை வந்து பாசிட்டிவ் பாசிட்டிவாக இதை இந்த கம்பெனியை பார்க்குறாங்க. ஸோ அதனால இன்னைக்கு ரெண்டு பர்சன்ட் அப்ல ஆச்சு. சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஒரு பாயிண்ட்ஸ் வந்து டவுன்லையும் நிஃப்டி நைன்டீன் பாயிண்ட்ஸ் டவுன்லையும் க்ளோஸ் ஆச்சு. அதே மாதிரி மிட் கேப் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபிஃப்டி நைன் பாயிண்ட்ஸ் டவுன்லையும் நிஃப்டி பேங்க் இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா thirty three three hundred sixty seven points டவுன்லையும் முடிஞ்சுது. மைக்ரோ ஃபைனான்ஸ் ஸ்டாக்ஸ்ல இன்னைக்கு கொஞ்சம் மார்க்கெட் அப் ஆச்சு. ஏன்னா இது ஒரு மீட்டிங் பிளான் பண்ணியிருக்காங்க செவன்த்லேருந்து சிக்ஸ்டீன்த் வரைக்கும். ஸோ அதனால இன்னைக்கு அந்த மார்க் மைக்ரோ ஃபைனான்ஸ் ஸ்டாக்ஸ் எல்லாமே சர்ஜ் ஆச்சு. டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டூ பர்சன்ட் அப்ல முடிஞ்சது. இதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய Q three result வந்து நாளைக்கு வருது. நாளைக்கு வந்து ஆஃப்டர் மார்க்கெட் ஹவர்ஸ்ல தான் வருது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. பார்ப்போம் இந்த மா டிசிஎஸ் வந்து நாளைக்கு எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. டெல்டா கார்ப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் லாங் டைம் இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பர்சன்ட் அப்ல முடிஞ்சுது. ஏன்னா இவங்களுக்கு ஒரு ஜிஎஸ்டி கேஸ் ஒன்று போயிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து ஆன்லைன் கேமிங்காக, ஸோ அதுக்கு வந்து ஹியரிங் ஸ்டார்ட் பண்ணுறாங்க சுப்ரீம் கோர்ட்டில் அப்படின்றதால இந்த ஸ்டாக் வந்து இன்னைக்கு அப் ஃபோர் பர்சன்ட் ஆச்சு. ஆனால் இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா வாங்கினதுலேருந்து ஒன்றும் பெரிய மொமெண்டம் இல்லை. இது வந்து நான் ஐபிஓவில் அப்ளை பண்ண ஐபிஓவில் அப்ளை பண்ணி மாட்டிக்கிட்டு இருக்கேன். இன்ன வரைக்கும் இதை வந்து இதை விட்டு வெளியில் வர முடியல. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காம்படிஷன் இந்த செக்மெண்ட்ல வந்து காம்படிஷன் அதிகமாகிறதால இன்னைக்கு டிக்சன் டெக் வந்து எட்டு பர்சன்ட் டவுன் ஆயிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேடிஎம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எயிட் பர்சன்ட் டவுன் ஆயிருக்கு. ரீசன் என்னன்னா அவங்களுடைய யூபிஐ ஷேர் வந்து டிசம்பர்ல வந்து நோ ஒன்றும் கெயின் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூபிஎல் ஒரு மைனஸ் த்ரீ பர்சன்ட் வந்து லாஸ்ட்ல முடிஞ்சது. முதல்ல அதிகமாக லாஸ்ட்ல இருந்து அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகி மைனஸ் த்ரீல முடிஞ்சது. ரீசன் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பியர் சப்ளை பண்றாங்க தெலுங்கானா பெவரேஜ் கார்பரேஷனுக்கு. அதை வந்து சஸ்பெண்ட் பண்ணதால இந்த ஸ்டாக் வந்து மைனஸ் த்ரீ பர்சன்ட்ல முடிஞ்சது. கல்யாண் ஜுவல்லர்ஸும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பயங்கர வாலட்டைலாக இருந்தது. ஸோ இது அதுக்கப்புறம் மேனேஜ்மெண்ட் கமெண்ட்ரி வந்ததுக்கப்புறம் ஃபைனலாக இது வந்து டூ பர்சன்ட்ல எண்ட் ஆச்சு, மைனஸ் டூ பர்சன்ட்ல. ஸ்விக்கியும் சொமேட்டோவும் பார்த்தீங்கன்னா நாலு பர்சன்ட் வந்து டவுன்ல இருக்கு. ஸோ க இதில் என்னன்னா கம்பெனி புதுசாக லான்ச் பண்ணாங்க, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஃபுட் டெலிவரி பிஸ்னஸும் இவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இது என்னென்ன மாதிரியான பிஸ்னஸ்லாம் கொண்டு வராங்க அப்படின்றதுக்காக. அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் லைஃப் இன்சூரன்ஸ் டிசம்பர் அப்டேட் வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ இது என்னன்னா ஐசிஐசிஐ லம்பார்டுடைய ஜிடிபி டிக்ளைன் ஆயிருக்கு ஒன் பர்சன்ட். ஜிடிபி என்ன கிராஸ் டொமஸ்டிக் ப்ரீமியம் இன்கம். அதாவது கிராஸ் டொமஸ்டிக் ப்ரீமியம் இன்கம் வந்து ஐசிஐசிஐ லம்பார்டுக்கு டிக்ளைன் பை ஒன் பர்சன்ட் சொல்கிறாங்க இயர் ஆன் பேசிஸில். அதே மந்த் ஆன் மந்த் பேசிஸில் பார்த்தீங்கன்னா மைனஸ் த்ரீ பர்சன்ட். கோ டிஜிட்னு ஒரு insurance, நான் லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனி, அவங்க என்ன அவங்களுடைய க்ரோத் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து six percent year on year growth. ஏன்னா அவங்க பயங்கரமாக டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் இதில் அதில் பயங்கர ப்ரொமோஷனில் இருக்காங்க. அதே நேரத்தில் மந்த் ஆன் மந்த் பேசிங்கன்னா மைனஸ் ஃபோர் பர்சன்ட். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஜனங்களால ப்ரீமியம் கட்டுற அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு புதுசாக ப்ரீமியமோ இன்க்ரீஸ் பண்ணுற அளவுக்கு மார்க்கெட்டில் ஃபண்டு இல்லை. அதனால தான் வந்து வீக்காக இருக்குது அப்படின்றது இதுலேருந்து தெளிவாகுது. அதே மாதிரி டாடா ஸ்டீல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இதில் எஸ்டிமேட்ல இன்லைனில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா eight percent quarter on basis, six percent பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் பேசிஸில். அதே மாதிரி டெலிவரிஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபோர் பர்சன்ட் வந்து குவார்டர் ஆன் கோர் குவார்டர் பேசிஸில் அண்ட் எயிட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் பேசிஸில். ஸோ இவங்களோட சேல்ஸ் ஸ்டடி சேல்ஸ் டொமஸ்டிக் மார்க்கெட்லையும் அதே மாதிரி ஸ்ட்ராட்டி ஸ்ட்ராட்டஜிக் ப்ரெசன்ஸ் இன் எக்ஸ்போர்ட் மார்க்கெட்லையும் இருக்கிறதால தான் இந்த அளவு டெலிவரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோபாவிலேருந்து டேட்டா கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சேல்ஸ் வால்யூம் வந்து twenty eight point eight percent year on year பேசிஸில் டவுன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே இது குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் பார்த்தீங்கன்னா அப் ஆயிருக்கு seventeen point eight percent quarter on quarter பேசிஸில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நியூ சேல்ஸ் டவுன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க thirty eight point eight nine percent year on year பேசிஸில். அதே வந்து குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் பார்த்தீங்கன்னா nine point two five percent up ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாண் ஜுவல்லர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு Q three வந்து நிறைய ஃபெஸ்டிவல் டிமாண்ட் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் என்னன்னா அவங்க வந்து நூற்றி எண்பது ஷோரூம்ஸும் இந்தியா அண்ட் அப்ராட்ல எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸில் அடிஷ்னலாக கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் அண்ட் ரெக்டிஃபைல பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒன் இஸ்ட் ஒன் போனஸ் வந்து இஷ்யூ பண்ண போகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கியூஐபி மூலியமா seven fifty crores fund raise பண்ணுறதுக்கு வந்து அப்ரூவ் கிடைச்சிருக்கு. அதனால அந்த ஸ்டாக் இன்னைக்கு அஞ்சு பர்சன்ட் அப் ஆச்சு. சொப்பனா ஸ்கூட்டி ஃபைனான்சியல் பார்த்தீங்கன்னா இது தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்பில் முடிஞ்சது இன்னைக்கு இந்த இந்த வீக் மட்டுமே. இது என்னன்னா டேம் கேபிட்டல் என்ன சொல்றாங்கன்னா இதுக்கு வந்து அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. அவங்க பை பை அப்கிரேட் கொடுத்துருக்காங்க ஃப்ரம் ஹோல்டுல இருந்து. ரயில்வே மினிஸ்ட்ரிலேருந்து ஒரு என்ன ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்னா அவங்களுடைய கேபெக்ஸ் பட்ஜெட் எஸ்டிமேட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா two lakh sixty five thousand two hundred crores with a gross budget support வந்து பார்த்தீங்கன்னா two lakh fifty two thousand two hundred crores. So அந்த அளவுக்கு வந்து அவங்களோட பட்ஜெட் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நிஃப்டி இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி பத்தொம்பது பாயிண்ட் டவுன் ஆச்சு. சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஐம்பத்தோரு பாயிண்ட். நிஃப்டி பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா three sixty seven points. Nifty I T வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி எயிட் பாயிண்ட்ஸ் அப்பில் முடிஞ்சு. இது மட்டும் தான் இன்னைக்கு க்ரீனில் நிஃப்டி ஐடி இண்டெக்ஸ் மட்டும் தான் க்ரீனில் முடிஞ்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை பாருங்க. இன்னைக்கு நிஃப்டி வந்து மார்னிங் ஓப்பன் ஆனதுலேருந்து கொஞ்சம் இறங்கிறது தான், அதுலேருந்து ஃபுல்லாக இன்னைக்கு ரெட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு எல்லா ஷேரும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பயங்கரமாக ரெட்ல இருந்து லாஸ்ட்டாக கொஞ்சம் கொஞ்சம் வந்து மேலே லேசாக மேலே வந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆச்சு. பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆனது பார்த்தீங்கன்னா twenty three thousand seven hundred and forty six open ஆச்சு. லோ எவ்வளோக்கு போச்சுன்னா twenty three thousand four ninety six low touch ஆகி ஃபைனலாக க்ளோஸ் ஆனது பார்த்தீங்கன்னா twenty three thousand six eighty eight, almost nineteen points டவுனில் முடிஞ்சு. ஆல்மோஸ்ட் நிஃப்டி ஃபிஃப்டியில் உள்ள ஐம்பது ஸ்டாக்ல இருபத்தி ரெண்டு ஸ்டாக் அட்வான்ஸும் இருபத்தெட்டு ஸ்டாக் டிக்ளைன்ல இருந்து ஒரு ஸ்டாக் வந்து அன்சேஞ்சாக இருக்கு. அடுத்தது Nifty fifty top gainers bottom யாருன்னு பார்க்கலாம். ஓஎன்ஜிசி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டூ டேஸாகவே கெயின்ல இருக்கு, மூணு பர்சன்ட் கெயின் ஆச்சு. ஐடிசி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டூ டேஸ்ல வந்து ட்ராப்ல இருந்து ஆஃப்டர் டிமெர்ஜர் இன்னைக்கு வந்து positive one point nine percent I T C up ஆச்சு. ஏஷியன் பெயிண்ட்ஸ் வந்து ஃபிஃப்டி டூ வீக்ஸ்ல லோவர் டச் பண்ணி லேசாக மேலே வருது one point nine percent. Doctor Reddy's பார்த்தீங்கன்னா இது one point seven percent. T C S வந்து அதான் ரிசல்ட் வரப்போகுது நாளைக்கு. ஸோ அதனால வந்து அது ஒன் பாயிண்ட் செவன் பர்சன்ட் அப்பில் முடிஞ்சிருக்கு. லூசர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்போலோ ஹாஸ்பிட்டல் வந்து நான் four point one percent, UltraTech cement வந்து two point one percent, Trent வந்து டூ பாயிண்ட் எயிட் பர்சன்ட். ட்ரெண்டும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டூ த்ரீ டேஸ் நெகட்டிவ்ல தான் போயிட்டு இருக்கு. பஜாஜ் ஆட்டோவும் பார்த்தீங்கன்னா one point nine percent, Shriram finance பார்த்தீங்கன்னா டூ பர்சன்ட் வந்து டவுன்ல லூசர்ல இருந்தாங்க. பாட்டம் ஃபைவ்ல இவங்க இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நிஃப்டி மிட் கேப் ஃபிஃப்டியில் யார் டாப் கெய்னர்ஸ் அண்ட் லூசர்ஸை பார்த்தோம்னா ஃபினிக்ஸ் லிமிடெட் வந்து ஃபோர் பாயிண்ட் நைன் பர்சன்ட் இன்னைக்கு அப் ஆச்சு. எல்என்டி ஃபைனான்ஸ் வந்து two point seven percent, S R F two point one percent, Colgate Palmolive அது வந்து one point seven percent, Supreme Industries பார்த்தீங்கன்னா one point six percent. Losers யார் பார்த்தீங்கன்னா டிக்சன், நான் சொன்ன மாதிரி எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் காம்படிஷன் வருதுன்னா இதில் வந்து ப்ரெஷர் இருக்குது eight point four percent. M R F last two three session வந்து அதுவும் நெகட்டிவாக தான் ட்ரேட் ஆயிருக்கு. Every day it's losing almost one or two percent. Polycab பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் லாஸ்ட்ல முடிஞ்சது. ஆரக்கல் ஃபைனான்சியல் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா one point five percent. Sundaram finance வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் டவுனில் முடிஞ்சது இன்னைக்கு. அதுக்கடுத்து பார்க்கலாம் இண்டிசஸ். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேட்டா நீ கொண்டு வந்திருக்கேன். இந்த டேட்டாவை பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, இந்தியன் ஆட்டோ வந்து நிஃப்டி ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இந்திய இண்டிசஸ்ல twenty six percent one year up. அதே நேரத்தில் லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா nine point five percent down. அதே இது த்ரீ மந்த்ஸ்ல பார்த்தீங்கன்னா eleven point six four percent down. So one மந்த்ல one point seven percent, one வீக்ல டூ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிஃப்டி பேங்க் பாருங்க, ஃபுல் இயர்ல வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் தான் டெலிவரி பண்ணிருக்கு இண்டஸ்ட்ரீஸ். அதுவும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபிளாட் ரெட்ல தான் காமிச்சிட்டே இருக்கு. இது ஒன்றும் பாசிட்டிவாக வரல. நிஃப்டி ஐடி பாருங்க, நிஃப்டி ஐடி வந்து பார்த்தீங்கன்னா almost delivery two twenty five percent delivery பண்ணியிருக்கு இந்த ஒன் இயர்ல. இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ்ல வந்து fifteen point eight four, three months two point three seven, இப்போ லாஸ்ட் ஒன் டே வந்து பாயிண்ட் சிக்ஸ். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஓரளவு பார்க்கணும். நாளைக்கு ரிசல்ட்டுக்கு டிசிஎஸ் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் எப்படி இந்த ஷேர்ஸ் வந்து எப்படி போக போகுதுன்றதை பார்க்கலாம். நிஃப்டி மிட் கேப்பை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நைன்டீன் பர்சன்ட் அப்பில் முடிஞ்சு ஒன் இயர் காமிக்குது. பட் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் டவுனில் தான் போயிருக்கு. பெரிய டவுன் இல்லை, பட் இதுவும் பார்த்தீங்கன்னா ஓவராலாக அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. நிஃப்டி ரியாலிட்டி பார்த்தீங்கன்னா செவன்டீன் பர்சன்ட், அதுவும் பார்த்தீங்கன்னா last six months nine point six three percent down ஆயிருக்கு.
ஒன் மந்த்தாக பார்த்தீங்கன்னா five point four percent down ஆயிருக்கு. Nifty small cap two fifty இது பார்த்தீங்கன்னா இது இருபத்தோரு பர்சன்ட் இண்டஸ்ட்ரீஸ் அப் அப்ல இருந்த ஒன் இயர் பார்த்தீங்கன்னா, அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் மந்த்தை பார்த்தீங்கன்னா five point one percent. Nifty mid cap two fifty பார்த்தீங்கன்னா twenty eight percent one year delivery பண்ணது. சிக்ஸ் மந்த்தில் த்ரீ பர்சன்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் மந்த்தாக four point six eight percent. So இந்த டேட்டாலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் பர்ஃபார்மன்ஸில் வந்து Nifty auto, Nifty I T, Nifty small cap two fifty and Nifty mid cap two fifty இதெல்லாம் வந்து நல்ல டெலிவரி பண்ணியிருக்காங்க. எக்ஸப்ட் நிஃப்டி பேங்க் வந்து சிங்கிள் டிஜிட் கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து last three months, six months, one month இந்த இண்டிசஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறதுனாவே தெரிஞ்சதுன்னா இந்த இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து எப்படி இது வந்து எந்தெந்த ஸ்டாக்கு எது பர்ஃபார்ம் பண்ணுறதுன்னு பார்த்து அதை ட்ரேட் பண்ணுறது பெட்டர். அதுக்கடுத்து என்ன பார்க்க போறோம்னா எஃப்ஐஐ டிஐ ஆக்டிவிட்டிஸ் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். எஃப்ஐஐ பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து three thousand three hundred and sixty two crores வந்து நெட் செல்லராக தான் இருந்திருக்காங்க. அவங்களுடைய மந்த் டில் டேட் இந்த மந்த் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா eleven thousand nine hundred and thirty two crores விற்றுருக்காங்க. டிஐஎஸை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு two thousand seven hundred and sixteen crores வந்து நெட் பையராக இருந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மந்த் வர பிரகாரம் பார்த்தீங்கன்னா twelve thousand six one four crores வந்து நெட் பையராக இருந்திருக்காங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா டிஐஎஸ் தான் வாங்கிட்டு இருக்காங்க, எஃப்ஐஎஸ் விற்றுக்கிட்டே தான் இருக்காங்க இன்னும். ஸோ இதை வந்து பார்க்கணும் எப்படி போகுது அப்படின்றத. அதுக்கடுத்து கோல்டு. கோல்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் ஒன் மந்தாக பெரிய மொமெண்டம் இல்லாமல் தான் இருக்குது. இன்னைக்கு one gram twenty two carat பார்த்தீங்கன்னா seven thousand two hundred and twenty five ருபீஸாக இருந்தது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஐ ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூறு ரூபாய், எண்பது எண்பது ரூபாய் வந்து எட்டு கிராமுக்கு வந்து இன்னைக்கு ஒரு பவுனுக்கு வந்து எண்பது ரூபா விலை ஏறி. அதே இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து seven thousand eight hundred and eighty two, எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா sixty three thousand fifty six rupees. இது வந்து எண்பத்தெட்டு ரூபாய் விலை ஏறி இருக்கு. சில்வராக பார்த்தீங்கன்னா நூறுரூபா தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு ஒரு கிராம். அடுத்தது என்னன்னா ஸ்டாக் இன் நியூஸ். ஒரு சில ஸ்டாக்கை பற்றி நீங்க பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா சப்பனா செக்யூரிட்டி ஃபினான்ஷியல் லிமிடெட். இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சிலேருந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. லாஸ்ட் டூ டேஸ்ல மட்டுமே நாற்பது பர்சன்ட் இது ரேலி ஆயிருக்கு. அதே மாதிரி வால்யூம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டூ டேஸ்ல பயங்கர வால்யூம் ஆயிருக்கு. இது என்ன ரீசன் சொல்லி அவங்கள வந்து பிஎஸ்சிலேருந்து உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கு மட்டுமே இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா almost nineteen point seven twenty percent அப்ல போயிருக்கு. காலைல ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக ரைஸ் ஆனது தான் ஆல்மோஸ்ட் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் அப்ல முடிஞ்சிருக்கு இன்னைக்கு இன்னைக்கு மட்டுமே. அதே மாதிரி இந்த ஃபைவ் டேஸ்ல பார்த்தீங்கன்னா almost forty three point nine three percent இந்த ஸ்டாக் அப்ல இருக்கு லாஸ்ட் ஃபைவ் டேஸ்ல எடுத்தா. ஸோ இங்கே பாருங்க, இந்த ஸ்டாக்கு ஒன்னாம் தேதி இதெல்லாம் இருந்து யாராவது இந்த பீரியட்ல வாங்கியிருந்தோம்னா, தேர்டோ சிக்ஸ்த்தோ வாங்கியிருந்தோம்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து கெயின் ஆயிருக்கும். பட் ஆனால் இந்த ஸ்டாக்கினோட இதை பாருங்க, ஃபிஃப்டி டூ வீக் லோ வந்து three zero five, fifty two week high வந்து பார்த்தீங்கன்னா thousand two hundred and forty three. இது வந்து ஸ்மால் கேப் ஸ்டாக்கு. பட் ஆனால் இந்த அளவு தௌசண்ட் டூ ஃபார்ட்டி த்ரீ ருபீஸுக்கு வந்து ஒர்த்தான்னு தெரியல. பட் ஆனால் இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா அதான் சொல்றேன், லாஸ்ட்டு ஃபைவ் டேஸில் forty three percent forty four percent up ஆயிருக்கு. பட் ஆனால் நீங்கள் பாருங்கள், கேப்பை பாருங்கள், ஃபிஃப்டி டூ வீக் லோவுக்கும் ஃபிஃப்டி டூ வீக் ஹைக்கும் பாருங்கள் இதனுடைய ஸ்டாக் ப்ரைஸ். ஸோ இந்த மாதிரி ஸ்டாக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா இதை வெயிட் அண்ட் வாட்ச் தான் பண்ணுங்க. இந்த மாதிரி ஸ்டாக்ஸில் போய் மாட்டுறது வந்து இதில் வந்து இது எப்படி போகுன்றது தெரில. பட் ஆனால் இது வந்து இந்த மாதிரி கேஸ் ஸ்டடி தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்து பார்க்கலாம், இந்த மாதிரி ஸ்டாக்லாம் எப்படி ப்ளே ஆகுது அப்படின்னு. இந்த ஒன் இயர்ல பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அறுபது பர்சன்ட் கீழே இறங்கிருக்கு. ஆல்மோஸ்ட் அறுபது பர்சன்ட் இந்த ஸ்டாக் வந்து ஒன் இயர் டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்ட் இந்த ஸ்டாக் கீழே இறங்கிருக்கு. அதுக்கடுத்த ஸ்டாக் பேடிஎம். ஸோ பேடிஎம் பார்த்தீங்கன்னா அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்னு கொரோனா பீரியட்லலாம் வந்து ஒரு பெரிய பேடிஎம் பேடிஎம் யார் பேடிஎம் பற்றி தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஸோ பேடிஎம் பற்றி பார்ப்போம். இந்த ஸ்டாக் வந்து ஐபிஓ வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் லிஸ்டிங் ஆச்சு. எயித்து நவம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல லிஸ்டிங் ஆச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா one of the biggest I P O. இதை வந்து எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க, பயங்கர ஐபிஓ, இதாயிடும் அதாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஐபிஓ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டிலேருந்து டூ தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு ஐபிஓ வந்தது. இந்த ஐபிஓ ப்ரைஸ் இந்த முத நாளே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நைன் பர்சன்ட் வந்து டவுனில் தான் ட்ரேட் ஆச்சு. பயங்கர ஹைப்பில் அந்த ஸ்டாக் வந்து அன்னைக்கு, ஏன்னா பேடிஎம் வந்து ஈவன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து ப்ரொமோட் பண்ணாங்க. ஸோ அதனால என்னாச்சுன்னா அப்போ அப்போ தான் அவங்க இந்த யூபிஐ பேமெண்ட்ல இவங்க பெரிய இதாக இருந்ததால இந்த ஸ்டாக் வந்து பயங்கரமா எப்படியெல்லாம் ஆகும் அப்படின்னு சொல்லி நிறைய பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இந்த ஸ்டாக்கை பத்தி நீங்க ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நிச்சயமா ஒரு தனியான ஒரு வீடியோ போடுறேன் நான். இது ஒரு லெசன் எகெயின் பார்த்தீங்கன்னா ஒரு ஐபிஓல இந்த ஸ்டாக்கு நான் வாங்கியிருக்கேன். ஐபிஓல எனக்கு வந்து அலாட் ஆச்சு பத்து stock two thousand one fifty ருபீஸ்க்கு. இன்னைக்கு ஸ்டாக்கினுடைய ப்ரைஸை பார்த்தீங்கன்னா அது அந்த ப்ரைஸை வந்து டச்சே ஆகலை, அதுலேருந்து இறங்கினது தான். அதுக்கப்புறம் இது ஏற அந்த ஈவன் ஐபிஓ ப்ரைஸை போய் டச் ஆகலை. பார்க்கலாம் இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னு பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமே இந்த வந்து ஆல்மோஸ்ட் எட்டு பர்சன்ட் டவுன் ஆயிருக்கு. இது ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு வந்து டிசம்பர் மந்த்ல யூபிஐ டேட்டால எந்த விதமான சேஞ்சஸும் மார்க்கெட் ஷேர் கெயின் பண்ணலை அப்படின்னதால இந்த ஸ்டாக்கை அடிச்சிருக்காங்க. ஸோ இதுல வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா ஃபோன்பேயும் கூகுள் பேயும் தான் இல்லை மார்க்கெட் ஷேர் அதிகமாக, ஆல்மோஸ்ட் அவங்க ரெண்டு பேர் தான் மேக்ஸிமம் மார்க்கெட் ஷேர் வச்சிருக்காங்க யூபிஐல. இவங்களுக்கு அந்த அளவு மார்க்கெட் ஷேர் இல்லை, அதனால இந்த ஸ்டாக் வந்து ஃபர்தராக இறங்கியிருக்கு. அதே மாதிரி இந்த ஸ்டாக்கினுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு தெரியல, ஏன்னா இவங்கள்ட்ட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிஸ்னஸ் இல்லாம இல்லைன்ற மாதிரி தான் தெரியுது எனக்கு. இப்போ ஒன் இயர்ல பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் முப்பது பர்சன்ட் அப்ல ஆயிடுச்சு. இதனுடைய ஃபிஃப்டி டூ வீக்ஸ் லோவும் இந்த ஸ்டாக்கும் பாருங்க, three thousand one hundred thousand sixty two இந்த ஸ்டாக்கு. ஃபிஃப்டி டூ வீக் வந்து லோ வந்து பார்த்தீங்கன்னா three thousand three hundred and ten, high வந்து பார்த்தீங்கன்னா thousand sixty two rupees. So இந்த ஐ ஸ்டாக் வந்து ஐபிஓ வந்து நவம்பர் எயித் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல வந்து பாருங்க, அன்னைக்கு டூ தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு லிஸ்டான ஷேரு இன்னைக்கு வந்து என்ன ப்ரைஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு? ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து எல்லா ஸ்டாக்கும் வின் பண்ணணுன்ற மாதிரிலாம் கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்து பொறுத்துன்னு தான் பண்ணணும். ஒவ்வொரு மார்க்கெட்டுக்கும் இன்னைக்கு வந்து நிறைய ஸ்டாக்ஸ் வந்து வருது, அப்படியே அலை அலையா வருது. பட் ஆனால் எது எது பர்ஃபார்ம் பண்ண போறது அப்படின்றதும் தெரியல. நிறைய பேருக்கு வந்து அலாட்மெண்ட் ஆனோடனே twenty percent thirty percent same day வந்து அவங்களுக்கு கெயின்லாம் கிடைக்குது. அதே மாதிரி ரீட்டைலரும் இன்னைக்கு ஸ்மார்ட்டாக வித்துட்டு வெளியில ஓடி வந்துடுறாங்க. சரி, பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் என்ன பர்ஃபார்ம் பண்ண போகுது. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங்கள் கமெண்டை பதிவு செய்யவும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.